வெளிக்காட்டு.
சரி அண்ணா.
நீ ஆட்ட ஆட்டா இளவரசர் ஒழு வேண்டும்.
ஆட ஆட. என்னது?
சொல்லுமா சொல்லு.
ஐயோ, நீங்க மொட்டை மொட்டையா பேசுற அண்ணா.
கூட சொர்க்கம் மதுவில பாபா. நீ பாரு.
சரி அண்ணா.
குளிக்க போறாளா நதி ஓரமா?
நதியோரம் கடல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடுது மெல்லே, ஆனந்தம் ஆனந்தம்
Come on.
ஓடுவதென்னே மலையை கூடுவதென்னே.
அடுத்ததியா
வணக்கம் அண்ணா. வணக்கம் இளவரசர். வணக்கம் தாத்தா.
அடி போடி என்ன பார்த்தா தாத்தா மாதிரி இருக்குதா?
உங்களத்தான்
இன்னாடி நான் கொம்பு வச்சு ஆட்டின்னு வந்துங்கன்னா பின்ன என்ன பார்த்தா தாத்தான்றா?
ஏங்க தாத்தா அப்படிலாம் சொல்லாதீங்க.
போயிடுங்க.
நாங்களாம் பெண்கள், மரியாதை பேசுங்கள்.
ஏன் வேற வார்த்தை இல்லையா?
வேற எப்படி கூப்பிடுவாங்க?
பெண்கள் மரியாதை பேசுங்கள்.
வணக்கம் அண்ணா.
அண்ணா அது போடி அப்பால அண்ணா தான் கொட்டி வச்சுக்கிறானா?
எனக்கு
வரங்களாம் அண்ணான்றீங்க, இது ஆன்றீங்க, அதுன்றீங்க.
யோ அண்ணன் கூட இருந்தாதான் எல்லாமே செய்வாரு.
மத்த அண்ணன் தான் செய்வானா?
ஆமாங்க. ஆமா.
போடி அப்பால.
அப்பாலையா? யா போறியா அப்பாலே? ஐயோ ஏங்க
என்ன ஆள் ஒரு மாதிரி
ஐயா என்னங்க தொட்டெல்லாம் பேசாதீங்க, தள்ளி நிலை பேசுங்க.
தள்ளி நின்று பேச.
ஆமாங்க.
ஐயோ தள்ளுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஐயோ
ஐயோ ஆஹா, இவ என்ன தள்ளிவிடுவா போல இருக்குதப்போ. ஓ my God.
ஏங்க
அவர் மாமா அப்படி கூப்பிட்டா எப்படி இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஐயோயோ மாமாவா?
நான்
வணக்கம் மாமா.
ஏதா பரவாயில்லம்மா, ஏதோ மனுஷாரா என்ன மாமான்னு கூப்பிட்டேன். எனக்கு இப்போதாம்மா ஜில்லுன்னுக்குது.
இல்லன்னு சுடு தண்ணி ஊத்துட்டா என்னத்தா?
நான் தொட்டு பாக்குறேன், ஜில்லுன்னு. நான் இப்படி காத்து போறா, இப்படி காத்து போறாள்.
அத்தார் அப்படி பஞ்சனி
சரி பரவாயில்ல விடு. எவத்தானோ
தொட்டு வேற பார்க்க சொல்றாத்த தொட்டு. யோ don't touch.
சச்சுனா இங்கிலீஷா?
ஆமாயா.
அட வாய, நான் விலைக்காட்சிக்கா வந்தா?
இல்லையா குறி கட்சிக்கு வந்த ஹா சாமியோ ஹா ஹேர் பண்ணோ ஹா
ஏ சாமி, எக்கு வாங்க சாமி.
ஓ ஆ
ஆய பாசுவாணி ஊச்சுவாணி
ஆ அவனா நீ?
நடி பேசுற இங்க வந்து.
அவனா நீ?
இல்ல நீ அவளானா நான் அவன அவள்.
அவனாவே.
ஆமா என்னம்மா?
ஏங்க என்ன அழைத்த காரணம் என்னங்க?
ஒண்ணும் இல்ல, ரொம்ப இது பண்ணாதம்மா.
சொல்லுங்க.
ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லைங்க, நாங்கெல்லாம் போறது இல்ல.
அதான் போவாதே இப்படி நம்ம நானும் போய் தான் பாக்குறேன், ஒண்ணு ஏற மாட்டேங்குது.
எல்லாம் வீட்டு சாப்பாடியா?
என்னடா பாய் பட்டுலாம் பிச்சுக்கிட்டு வந்துடும் போல இருக்குது. சரி பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாமே லூசா தான் இருக்கு.
இந்த மாதிரி இலவசம் வந்துக்கிறார். ஆடல் பாடல் அமோகமா இருக்கும்.
வந்திருக்கிறாரு. அப்படியா?
திறமை வெளிக்காட்டு, வேற எதனா காட்டிட்டு போறேன்.
அப்படிங்களா? வேற எதுவும் காட்ட மாட்டேங்க. அப்படி காட்டினா பயந்து ஓடிடுவாங்க.
சரி
சரிங்க, காட்டுட்டுங்களா?
காட்டுமா காட்டுமா.
காட்டுறேங்க. அச்சோ புன்னகை, அச்சோ புன்னகை, கையில் நான் கொடுத்தேன், கையில் மறைத்து கொண்டேன்.
ஐயா பொன்னகை, ஐயோ பொன்னகை,
அச்சோ புன்னகை, அச்சோ புன்னகை, கையில் நான் கொடுத்தேன், கையில் மறைத்து கொண்டேன். உன் புன்னகை என் தாவியால், உன் புன்னகை என் தாவியால் என் காதல் திறந்து கொண்டேன்.
வார்த்தை காதுல சொன்னா என் வாலிபம் முளைக்குமடி. உனக்கு கருது குடிநீர் ஆகுமடி. வார்த்தை காதுல சொன்னா உன் வாலிபம் முளைக்குமடி. உனக்காக கவிதை இனி கவிதை இனி கற்பனை செய்வோமா? உடனே விட மாட்டேன் நம்ம உதவிக்கு தீர்ப்போமா? அம்மா அம்மா நீ விரல் தொட்ட என் எப்போது ஆழங்கள் தொட என்ன அர்த்தம்? இருமுறை நீ தீண்டினா உயிர் தூண்டினா, நீ தீண்டினா உயிர் தூண்டினா நெஞ்சில் பொங்காத
ஐயோ பொன்னகை செந்தாமரை
பெண்ணு குளித்தது சுகமா என் பெருமை பெருக்காளா திருக்குளத்து குதிரை இனி எப்பி வருதானா? பெண்ணு குளித்தது சுகமா பெருமை பெருக்காளா திருக்குளத்து குதிரை இனி எப்பி வருதானா? மகனே இனம் ஆயிரம் கோடி அடி அதை வளைந்தால் நீ கற்பனை நீர்மணி. உன் வெட்கத்தை என் முத்தத்தால் நீ விலகை செய்து விடி. என் தேசம் என் பேர் இது உன் பேரை எழுதி விடி. உன் மதுட்டிக்குள் என் எழுதி கோல் உன் உலகத்துக்குள் எழுதி கொள் நீ அன்பை வந்து கொள்ளு.
பாடல் என்ன அருமையாக இருந்த அச்சச்சோ பொண்ணுகை. அடட போதுமா, போதும், போய் போய் கொஞ்சம் பாதி வச்சுக்கோ அப்படியே. அப்பா நல்லா போய் அடுத்ததியா
Come on.
என்னம்மா அது? என்னம்மா ஆடா பாயில பனை மரமே இருக்கிறியே.
என்னடா?
ஐயோ, பனை மரமா இருந்தா பனங்கா புட்டு சாப்பிட்டு இருப்பேன்னு.
அப்படியா?
இங்க நான் என்னத்த போட போறேன்?
ஒண்ணும் இல்லடா.
சரி பரவாயில்ல, வா அப்படி வா.
என்னடா?
முதல்ல வந்திருந்தாலும் லைட்டு கட்ட பெஞ்ச் இல்லைன்னு ஆயுதுங்க இருந்தாங்க. அப்படியே லபுக்குன்னு தூக்கி கையில் மாட்டிருப்பேன்.
டே பப்ளு,
பப்புலு, என் பேர் பப்புலு. காதுல கேட்டுச்சா?
கேட்டுச்சுடா.
அப்படியா?
இது என்னடா மீசே?
இது ஹிட்லர் மேஸ்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
ஹிட்லர் தெரியுமா?
I like யூடா.
ஏ இந்த மேசியா? ஹிட்லர் பயங்கரமான ஆளு தெரியுமா? படையை தனி வச்சுக்கோ, அவ்வளோதான்.
உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு வருதுடா.
தூக்கி போட்டு அடிக்குதா உனக்கா? எனக்கு எல்லாமே வருது போ.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குடா.
சரி பரவாயில்ல, வெக்கமா கொட்டா பின்னாடி உக்காரு வந்துடுறேன்.
ஐயோ, தப்பா பேசாதடா.
நீத்தா வெக்கமாக்குது என்ன?
ஆமா.
அப்படியா? வெக்கத்தை தூக்கி அக்கல்ல வச்சுக்கோ. முதல்ல இளவரசு வந்துக்கிறார், அவருக்கு வெக்கத்தை காட்டு, அப்புறம் எனக்கு காட்டுவேன். ஓகே, இளவரசு வந்துக்கிறார். என்ன நாகலான்ன்றா?
ஏன் என் அழைத்ததுக்கு நோக்கம் என்னடா?
நோக்கமா? நோக்கலாம் கிடையாது.
அப்படியா?
ஒரு கால் தான் எனக்கு வீக்கம். இந்த மாதிரி இளவரசு வந்துக்கிறார், ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டு.
ஐயோ, அப்படியா?
அது
நான் காட்டணுமா?
ஏன் உக்காந்தா இட்டுன்னு வந்து காட்டுறேன்.
நான் காட்டவா?
ஏய் காட்டு, அதுக்கு தான் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிறாங்க.
நான்
ஒண்ணு அவங்க அப்பா காட்டு, இல்ல அவருக்கு காட்டு. என்ன ஏன்டி ஐவுரா? ஏன்டி ஐவுரா? ஐயோ, உன்ன நினைச்சேன் பாட்டு பாடிச்சேன், உன்ன நினைச்சேன் இந்த மனம் அழுதாக்கா இந்த பூமியே கிடக்கும், இந்த நீ சிரித்தாக்கா இந்த மனமேழும். உன்னை
இந்த பெண் என்ன அழுது, நீ என்ன பாட்டு பாடுற? யார் தான் நீங்க?
என்ன தெரியல காற்று
இவரை பார்த்தாக்க, இவரை பார்க்கும்போது போன ஜென்மத்துல செத்து போன எங்க அண்ணா மாதிரி இருக்காரு.
போன ஜென்மத்தில் அண்ணன் மாதிரி இருக்குதாடி.